மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. தீம் தீம் தா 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 தீம் தீம் தா.
பேரிடர் வென்று சரித்திரம் கண்ட தங்க முதல்வரே வருக. தமிழகம் காக்க சாதனை தொடர மக்கள் தலைமையே வருக.
ஏற்பிடித்து போரடித்த உழவன் மகனே வருக. பசியறியா தமிழகம் தந்த அட்சய பாத்திரம் வருக.
கல்வி கண்ணை திறந்தளித்த கருணை வள்ளலே வருக.
பொங்கல் பரிசை வாரி வழங்கிய வள்ளல் வாரிசே வருக. மனித புனிதனே வருக, தலைமை பண்பே வருக, தாய்மை உள்ளமே வருக, தமிழ் மண்ணின் மைந்தனே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. வருக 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 வருக. வருக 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 வருக.
வாராரு அழகர் வாராரு.
வாராரு வாராரு அழகர் வாராரு.
சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு.
உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு.
வெட்டவெளி பட்டலிலே சாதிதனம் கூட்டிய
கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும்
வராரு வராரு அழகர் வராரு. ஆகாயம் பூமி எல்லாம் ஆட்டி வச்சவர் அழகரு,
ஆட்டி வச்சவர் அழகரு. ஐம்பூதம் பிரிஞ்சிருந்ததை கூட்டி வச்சவர் அழகரு, கூட்டி வச்சவர் அழகரு.
சமயங்களில் வேற்றுமையை ஊட்டி வச்சவர் அழகரு,
கூட்டி வச்சவர் அழகரு. சமயம் வந்தா சக்கரத்தை தீட்டி வச்சவர் அழகரு, தீட்டி வச்சவர் அழகரு.
முந்தது முந்தது சாதிசனோட அழகர் கண்ணில சிக்கலையே,
வந்தது வந்தது கோடி சேன நம்ம வைகர விக்கிற பத்தலையே.
வாராரு வாராரு அழகர் வாராரு,
வாராரு வாராரு அழகர் வாராரு. சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுது,
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழகை பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுது,
சண்டை மறந்து சத்தம் மறந்து சச்சரவுக தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடியுது அழகு பக்கமே நிக்குமடி.
நம்மையடி பெண்ண நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி.
கொட்டா தொடங்கும் காலபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடிய.
வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழக வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே.
கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.
மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
பேரிடர் வென்று சரித்திரம் கண்ட தங்க முதல்வரே வருக. தமிழகம் காக்க சாதனை தொடர மக்கள் தலைமையே வருக.
பிடித்து போரடித்த உழவன் மகனே வருக. பசியறியா தமிழகம் தந்த அட்சய பாத்திரம் வருக.
கல்வி கண்ணை திறந்தளித்த கருணை வள்ளலே வருக.
பொங்கல் பரிசை மாறி வழங்கிய வள்ளல் வாரிசே வருக. மனித புனிதனே வருக, தலைமை பண்பே வருக, தாய்மை உள்ளமே வருக, தமிழ் மண்ணின் மைந்தனே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. வருக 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 வருக. வருக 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 வருக.
அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரமே எதிர்காலமே வருக. அடுத்த தலைமுறை வானுயர வழி காட்டியே வருக.
விவசாயி துயர் துடைத்த தூயவனே வருக.
ஓய்வறியா சுழன்றடிக்கும் மாயவனே வருக.
அம்மா வழியில் ஆட்சி நடத்தும் தவப்புதல்வா வருக.
மாநிலம் சிறப்புற நாளும் உழைக்கும் தியாக செம்மலே வருக. கழக காவலா வருக, தலைமை கழகமே வருக. புன்னகை மன்னனே வருக, புவி ஆளும் மன்னனே வருக. மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
மக்களின் நோய் தீர்க்க மினி கிளினிக் தந்தவரே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தந்தவரே.
அரசு பள்ளி மாணவனை மருத்துவராக்கிய தலைவா, ஏரி காத்த தூர் வாரிய குடிமராமத்து நாயகா.
தொழில் வளம் பெருக தொழில் முதலீட்டை ஈர்த்தவரே வருக.
எல்லா வளமும் வாரி வழங்கிய ஏந்தலே வருக.
ஏழை தலைவனே வருக, எங்கள் தங்கமே வருக. தர்ம தலைவனே வருக, தானை தலைவனே வருக. மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக. மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழ
வீட்டுல பூத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே. மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே.
நெஞ்சு எதுக்கு துணிஞ்சதா, கைகள் கொடுத்து செவந்ததா, இந்த வழியை கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர் தான்.
ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். யோசிச்ச திட்டமெல்லாம் கூடி வந்த கைகளால் சேரணுமே. அம்மா பெண்களும் முன்னிருக்க நம்பி வந்த சேர்ந்தது காரணம் தானே.
என்ன சொன்னாலும் அதை செஞ்சு வந்தோமே, ஒரு பச்சை துண்டால கரை சுத்தம் செய்வோமே.
எடப்பாடி யாரு போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டுவாரு.
திட்டம் கொடுத்தமே தொத்து நோய தடுத்தமே, உங்க நலனுக்கே எங்க மூச்ச கொடுப்போமே. போத உலகத்தில் நல்ல பாதை கொடுப்போமே, கல்வி வழியில சீறி நடப்போமே. எடப்பாடி இடம் தேடி வரப்போது காவேரி.
அன்னை கொடுத்த உணவகம் என்று உனக்கு துணை வரும், மக்கள் ரசிக்கும் முதல்வரும் வந்தா மாற்றம் புறத்திடும்.
ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டால் காப்போம், உடலை தட்டி கேட்போம், சமத்துவத்தை காப்போம்.
ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
எடப்பாடி யாரு போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டுவாரு.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த அரசு யாருக்கு அஞ்ச போற அரசு அல்ல.
மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனை
வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் அன்னதான திட்டம் நம்முடைய புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு கிராமங்கள் தோறும் நம்முடைய ஆற்றல் மிக்க கழக நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு மிக எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க அன்னதான திட்டத்தையும் சிறப்பு பிரார்த்தனையும் இளைஞர்களுக்கு தன்னுடைய பொற்கரங்களாலே அது வெற்றி சான்றிதழுக்கான கையொப்பமாக தொடர்ந்து எனக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அருமை ஐயா சந்திரசேகர் அவர்களை நாம் அனைவரின் சார்பில் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று, அவரோடு வருகை தந்திருக்கிற நம்முடைய மூத்த வழக்கறிஞர் ஆனந்தராஜ் அவர்களும், அவரோடு வருகை தந்திருக்கிற சுயம்புலிங்க பாரதி அவர்களும், நம்முடைய மாநில வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை செயலாளர் இன்றைக்கு ஐயா சந்திரசேகர் அவர்களுடைய தம்பி பாரதி கண்ணன் வழக்கறிஞர் அவர்களையும், நம்முடைய பசும்பொன் கண்டெடுத்த நன்முத்து நம்முடைய போற்றுதற்குரிய வழக்கறிஞர் தம்பி தமிழ்வாணன் அவர்களுக்கும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட வரவேற்று இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியை அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் என் அருமை சகோதரர் தமிழழகன் அவர்கள், அம்மா பெட்டியினுடைய போற்றுதற்குரிய ஊராட்சி செயலாளர் தமிழழகன் அவருடைய சீரிய தலைமையிலே இங்கே எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விழாவை நம்முடைய போற்றுதற்குரிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் திருமங்கலத்திலே துவக்கி இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. அதை இன்றைக்கு இந்த சித்தாலையிலே நம்முடைய பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிற என் அருமை தம்பி சுவாமிநாதன் அவர்கள், சுமதி சுவாமிநாதன் அவர்கள் இங்கே ஒரு மாநாட்டை போல இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நேற்றைய தினம் சவுடார்பட்டியிலே தம்பி சரவணபாண்டி அவர்களுக்கும், கிண்ணிமங்கலத்திலே மரியாதைக்குரிய அருமை தம்பி இளைஞரணி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அன்பு தம்பி கவி காசிமாயன் அவர்களும் இதை ஒவ்வொரு நாளும் ஒரு மாநாடை போல நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவிப்பதோடு இந்த நிகழ்ச்சியை அம்மா பேரவையினுடைய தொண்டர்கள் ராமர், பாலகுமாரன், கண்ணபிரான், சுகுமாரன், காசி உள்ளிட்டவர்களும் இந்த நிகழ்ச்சியை அன்பழகன் அவர்களுடைய சீரிய தலைமையிலே, நம்முடைய தமிழழகன் அவருடைய சீரிய தலைமையிலே, நம்முடைய போற்றுதற்குரிய மூத்த முன்னவராக அண்ணன் ஆண்டிசாமி அவர்களும் செல்வம் அவர்களும் அன்னக்குடி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் மூசிசோ முருகன் அவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் திருப்பதி அவர்களும் வருகை தந்து செல்வம் அவர்களும் இன்ஸ்பெக்டராக இருந்து ஓய்வு பெற்று காவல்துறையிலே பணியாற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே பணியாற்றுவதற்காக எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற மோகன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய என் அருமை தம்பி முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் உரப்படூரிலே ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிற ஆற்றல் மிக்க செயல் வீரர் பழனிசாமி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஆண்டிசாமி அவர்களுக்கும், மின்னல்குடி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய உஷா அவர்களுக்கும், வரலட்சுமி அவர்களுக்கும், ராஜேந்திரன் அவர்களுக்கும், முருகன் அவர்களுக்கும், முருகேசன் அவர்களுக்கும், தர்மர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே சுமதி சுவாமிநாதன் அவர்கள், உஷா சுந்தரம் அவர்கள், பாண்டிசெல்வி அவர்கள், சகோதரி நிரோசா அவர்கள், சகோதரி வரலட்சுமி அவர்கள், மீனலட்சுமி அவர்கள், சகோதரி சாந்தி அவர்கள், லட்சுமி உதயகுமார் அவர்கள், சுகன்யா ரவி அவர்கள், கனிமொழி குமார் அவர்கள், சுமதி சிவகுமார் அவர்கள், அவருடைய உமன் ஆர்மி பெண் ராணுவ படை இங்கே அணிவகுத்து இருக்கிற உங்களுடைய பணி மகத்தானது, உங்களுடைய சேவை மகத்தானது. உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடமைப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த சித்தாலையிலே இவ்வளவு எழுச்சியோடு அன்பழகன் அவருடைய வழிகாட்டுதலோடு கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் போகிய நிகழ்ச்சியிலே உணவை நமக்காக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற நம்முடைய அன்பு தம்பி சமையல் கலைஞர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீடூழி பல்லாண்டு வாழ வேண்டும், அவர் தமிழகத்தை ஆள வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனையிலே நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு இரத்த தான முகாமை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிற அன்பு தம்பி சிங்கராஜ் பாண்டியன் அவர்களுக்கும், இங்கே தாய் சித்தாலை கிராமமே ஒரு திருவிழா கோலம் போல இங்கே பங்கேற்றிருக்கிற ஒரு அத்தனை பேர்களுடைய பாதங்களிலும் என் நன்றியை காணிக்கையாக்கி, இன்றைக்கு நடைபெறுகிற இந்த அரசு ஒரு கையாலாகாத மக்கள் விரோத அரசாக இருப்பதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் 525 வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு தமிழ் இந்த 4 ஆண்டுகள் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை நாம் உன்னிப்பாக கவனித்தோம் என்று சொன்னால், இந்த 4 ஆண்டு காலத்திலே கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசு ஒரு விளம்பர வெளிச்சத்திலே தன்னுடைய முகத்தை அடையாளம் காட்டுவதை மட்டும்தான் அவர்கள் அக்கறை செலுத்துகிறார்களே தவிர, உழைப்பின் மூலமாக மக்களிடத்திலே நல்ல பெயரை பெற்று உழைப்பின் மூலமாக, மக்களுக்கு சேவையின் மூலமாக, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இன்றைக்கு இந்த தாரக மந்திரமாக கொண்டு வாழ்ந்த அவர் தொடங்கிய இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சியாக இன்றைக்கு மாறி இருப்பதை நாம் பார்க்கிற போது இந்த ஒவ்வொரு தமிழர்களும் இன்றைக்கு வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமை. சூழ்நிலைக்கு ஏற்ப, காலத்திற்கு ஏற்ப, சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற வகையிலே இந்த திமுக அரசு இன்றைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு, குறிப்பாக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே இரட்டை வேடம் போடுவதைத்தான் இங்கே பெருமாள் கோயிலில நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒரு சிறப்பு பிரார்த்தனையை அங்கே நம்முடைய பொறுப்பாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அங்கே இருக்க நம்முடைய பூசாரி அவர்கள் சொன்னார்கள், வெகு விரைவிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார் என்கிற அந்த தெய்வ வாக்காக பெருமாள் கோயிலிலே ஐயா பூசாரி அவர்கள் சொன்னது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துகிற விதமாக. இன்றைக்கு இந்த விழாவை என்னுடைய மூத்த வழக்கறிஞர் ஐயா சந்திரசேகர் அவர்கள் பார்த்து, இது உண்மையிலே மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஆடம்பரம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, ஆரவாரம் இல்லை. இங்கே ஆர்ப்பாட்டம், ஆரவாரம், ஆடம்பரம் எதுவும் இல்லாமல் மக்களுக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய திட்டங்களை கொடுக்கிற அரசாக அம்மாவின் அரசு, அம்மாவின் பிள்ளைகள், எடப்பாடியார் அரசு, எடப்பாடியாருடைய தம்பிமார்கள் சாதித்ததை மனதார பாராட்டுகிறேன் என்று இன்றைக்கு தென்தமிழகத்திலே மூத்த வழக்கறிஞராக இருக்கிற சட்ட நுணுக்கங்களை தன் கைவிரலிலே வைத்து நீதி அரசர்களிடத்திலே வாதங்களை வைத்து வெற்றி வாகை சூடி வருகிற அவர் இன்றைக்கு வாழ்த்தியிருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு குருவே நேரடியாக வந்து வாழ்த்தியதாக அந்த வாழ்த்தை நான் நேரடியாக அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி இந்த வாழ்த்து வலிமை சேர்க்கும், இந்த வாழ்த்து வெற்றி வாகை சூடுவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை சொல்லி, இந்த நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய இந்த உமன் ஆர்மி இன்றைக்கு எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுடைய தாய்மார்கள், எங்களுடைய அக்கா தங்கைகள், சகோதரிகள் வருகிறார்கள். அவர்களை பாதுகாப்பாக இந்த அன்னதான திட்டத்திலே பங்கேற்க செய்ய வேண்டும் என்று இங்கே ஒரு ராணுவ அணிவகுப்போடு செய்து கொண்டிருக்கிற எடப்பாடியார் உமன் ஆர்மிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அம்மா பேரவைக்கே சவால் விடுகிற வகையில் இனி தமிழர்கள் தான் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இனி தலைமை அம்மா பேரவை மாநில செயலாளர் மாவட்ட செயலாளர் என்பதை மாற்றி உமன் ஆர்மி அந்த தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய வகையில மிக நேர்த்தியாக அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கேற்று இளைஞர்களை வரிசைப்படுத்தி, தாய்மார்களை வரிசைப்படுத்தி, அவர்களை உற்சாகப்படுத்தி, அவர்களை ஊக்கப்படுத்தி, அவர்களை தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட இங்கே பாதுகாப்பாக அழைத்து சென்று இதிலே பங்கேற்க செய்தது. இது வெற்றிக்கான அடித்தளமாக, வெற்றிக்கான ஒரு முன்னோட்டமாக, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற்றார் என்கிற அந்த வெற்றி செய்தி வருவதற்கு முன்பாக இந்த அன்னதானம், பிறந்த நாள் விழா அன்னதான திட்டம் மாபெரும் வெற்றியை ஒட்டுமொத்த கிராமங்களும், நான் கூட வருகிற போது நேற்றைய தினம் இந்த பொறுப்பாளர் சுவாமிநாதன் அவர்களிடத்திலும் சுமதி சுவாமிநாதனிடத்திலும் தமிழர்கள் அவர்களும் அன்பழகன் அவர்களும் நம்முடைய அண்ணன் ஆண்டிசாமி அவர்களும் கவி காசிமாயன் அவர்களும் சரவணபாண்டி அவர்களும் நம்முடைய பொறுப்பாளர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய ஜெகன் அவர்களும் தமிழ்ச்செல்வன் அவர்களும் திருப்பதி அவர்களும் மூசிச முருகன் அவர்களும் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களும் கலந்து சொல்லுகிற போது 3 சிப்பம் போட்டால் போதுமானது என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, 5 சிப்பங்கள் போட்டால்தான் அதை சமாளிக்க முடியும் என்று சொல்லுகிற போது இங்கே வந்து பார்க்கிற போது இன்னும் 2 சிப்பம் சேர்த்து நாம் உணவு தயாரித்திருக்கலாம். நல்ல நாயக்கர் தான் அதற்கு சாட்சியாக, ஆலம்பட்டினுடைய சாட்சியாக இருந்தார்கள். ராஜேந்திரன் அவர்கள் நம்முடைய மின்னல் கொடி நம்முடைய ஆனந்திருக்கின்ற உங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற அரசு முழுக்க முழுக்க தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய வீட்டு மக்களுக்காக, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு விவசாயினுடைய மகனாக பிறந்து 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையிலே இன்றைக்கு ஒரு விவசாய முதலமைச்சராக நதிநீர் பிரச்சனையிலே காவிரி பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள். 50 ஆண்டு கால பிரச்சனை சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றி கண்டார்கள். அதே போன்று இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு 3% வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். அதனால்தான் இங்கே விளையாட்டு வீரர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழா என்று சொன்னவுடன் பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் ஒரு மாபெரும் அணிவகுப்பை நடத்தி ஆல்பாஸ் முதல்வர் எங்களை கொரோனா காலத்திலே மன அழுத்தத்திலிருந்து விடுவித்து எங்களை பாதுகாத்த முதல்வர் ஆல்பாஸ் முதல்வர் எடப்பாடியார் தான் என்றைக்கும் எங்களுக்கு முதல்வர் என்று அந்த இளம் சிங்கக்குட்டிகள் அந்த தங்கங்கள் இங்கே உறுதிமொழியை அளித்திருக்கிற அந்த காட்சி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு நல்ல விதைகளை எல்லாம் விதைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லோரும் ஒரே பேச்சு. இந்த நாடு முழுவதும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆதரவு அலை வீசுகிறது. இனி எடப்பாடியாரால் மட்டும்தான் நம்மை காப்பாற்ற முடியும், நம்மை மீட்டெடுக்க முடியும், ஜனநாயகத்தை மீட்டெடுக்க முடியும். இன்றைக்கு உறுதியோடு அவர்கள் தெரிவித்து வருகிற அந்த கருத்துக்கு உயிர் கொடுக்கிற வகையிலே தான் இன்றைக்கு கிராம அன்னதான திட்டம் 100 கிராமங்களிலே 100 நாட்களிலே இந்த அன்னதான திட்டத்தை தொடர முடியுமா என்கிற ஒரு ஆச்சரியம் கூட நமக்கு இருந்தது. சிறப்பு பிரார்த்தனைகள் நாம் மேற்கொள்ள முடியுமா, அங்கே இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்க முடியுமா என்கிற கேள்வி நம் மண்ணிலே எழுந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்கள் காட்டுகிற அந்த ஈடுபாடும் அந்த ஆர்வமும் அந்த உணர்வுபூர்வமான பங்களிப்பும் தான் 100 நாட்கள் அல்ல, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தினங்களுக்கு ஆண்டு முழுவதுமே அன்னதானத்தை வழங்கலாம் என்கிற வகையிலே இந்த எழுச்சி மிகு அன்னதான திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிலே, அதுவும் சீருடை பணியாளர்களுக்கு 10% இடஒதுக்கீடை கொடுத்தார். பொது ஒதுக்கீடாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு 3% இடஒதுக்கீடு நம்ம அந்த கிளை.